கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் நினைக்கின்ற எதுவும் நடக்காத பட்சத்தில் ஏன் நான் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? நான் நினைக்கிற காரியம் வாய்க்கவில்லையே, நான் நினைக்கிறது போல் என் வாழ்க்கை அமையவில்லையே, நான் நினைக்கிறது போல் ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஏன் என்ற பதிலைத்தான் ஆண்டவர் உங்களோடு சொல்ல வருகிறார். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது. தேவஜனமே, இங்கே சீஷர்கள் கப்பலில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பெருங்காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் அப்பொழுது அவர்களுடைய படவில் இல்லை. ஆகையால் அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்கிறார்கள். எப்படியாவது நாம் எங்கு போக புறப்பட்டோமோ அந்த இடத்தை சென்றடைய வேண்டும் என்று கப்பல்களை லகுவாக்குகிறார்கள். தண்டு வலித்து எப்படியாவது நாம் போய்விட வேண்டும் என்று தங்களால் இயன்ற அளவு பிரயாசங்களையும் முயற்சிகளையும் செய்கிறார்கள். ஆனால் அப்படி அவர்கள் முயற்சி செய்தும் அவர்களால் போக முடிந்த தூரம் எவ்வளவு தெரியுமா? மூன்று அல்லது நாலு மைல் தூரம்தான். என்றால் வேதம் அதை தான் சொல்லுகிறது, ஏறக்குறைய மூன்று நாலு மைல் தூரம் என்று. அதுவரை அவர்களுடைய முயற்சி பிரயாசத்தை போட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் முயற்சி செய்ய முடியவில்லை. சோர்ந்து போய்விட்டார்கள், பலன் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படவுக்கு சமீபமாய் நடந்து வருகிறதை கண்டார்கள். அதை கண்டவுடனே ஆரம்பத்தில் பயப்பட்டாலும் அதற்கு பின்பு அவர் இயேசு என்று தெரிந்தவுடன் அவரை ஏற்றிக்கொள்ள மனதாயிருக்கிறார்கள். அப்படி அவரை ஏற்றுக்கொண்ட போது என்ன நடந்தது தெரியுமா? அதுவரை பிரயாசப்பட்டு போகாத கரையை ஆண்டவர் ஏறி உட்கார்ந்தவுடன் பெருங்காற்று அமைதியாகிறது, கடல் கொந்தளிப்புகள் இல்லாமல் போகிறது. அவர்கள் எங்கு போக வேண்டுமோ அந்த கரையை சேர்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் பல முயற்சிகளை செய்து உங்களால் இயன்ற மட்டும் முயற்சித்து ஒன்றும் நடக்கவில்லையோ? நானும் எவ்வளவோ பிரயாசப்பட்டு விட்டேன், ஒரு மாற்றமும் நடக்கவில்லை, இதை நினைத்துத்தான் நான் துவங்கினேன், ஆனால் அதற்கான எவ்வளவு பிரயாசங்களை போட்டும் ஒன்றும் நடக்காத பட்சத்தில் எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்று நான் சோர்ந்து போய்விட்டேன் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் உங்களுடைய கரையை சேர்க்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அருகில் வந்திருக்கிறார். அன்றைக்கு சீஷர்கள் அவரை ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் உங்கள் அருகிலிருந்து உங்கள் இதய கதவை தட்டி கொண்டிருக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மனதாய் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் எங்கு போக வேண்டுமோ, எந்த ஆசிர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆசிர்வாதத்திற்குள் கொண்டு போய் சேர்க்க அவர் போதுமானவராயிருக்கிறார்.
இன்றைக்கு ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அவர் உங்களுக்கானதை கொடுத்து உங்களை மகிழ பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.